பழைய முறைமையில் மாகாண சபை தேர்தல் நடத்த அமைச்சரவைக்கு ஆலோசனை. சாணக்கியன் எம்பியிடம் அமைச்சர் அபே ரத்ன தகவல். மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் எந்த இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் கூட்டாக தெரிவிப்பு. தமிழரசு கட்சி விரும்பினால் அடுத்த வாரம் சந்திக்க தயார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிப்பு. மஸ்கெலியா காட்மோ நீர்வீழ்ச்சி சுற்றுலா தலமாக மாற்றப்படும். சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. காசா நகரை ஆக்கிரமிக்கும் திட்டத்துக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை அங்கீகாரம். பல்லாயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வு. இந்தியாவில் நடைபெறும் ஆசிய கிண்ண ஹாக்கி தொடரில் பாகிஸ்தான் பங்கு பெற்றாது என அறிவிப்பு. Trump's sweeping new tariffs take effect against dozens of countries. President Sheikh Mohammed meets Vladimir Putin on official visit to Russia. Russian leader says U A E is possible site for meeting with Donald Trump. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K I subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை இப்போது உங்கள் தொலைபேசியிலும்.